Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு வடை தாங்க. நல்லா ஈவினிங் டைம் ஒரு கப் டீயோட இந்த ரெண்டு பருப்பு வடை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் நம்ம குழந்தைங்கள ஸ்கூல் விட்டு வர்றப்ப செஞ்சு கொடுங்க, அப்படி ஒரு விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ பருப்பை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஆறு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா முழுசாகவே சேர்த்திக்கலாங்க. நம்ம ஊற வச்சு வச்சோம் இல்லைங்க கடலைப்பருப்பு, அதையும் அதிலேயே சேர்த்திக்கலாம். நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. லைட்டாக நான் வந்து கொரகொரப்பாக தான் அரைப்போம், அதனால் தண்ணி சேர்க்க தேவையில்லை. காரத்துக்கு ஒரு அஞ்சு வரமிளகா எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக ஒரு முக்கால் வாசி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்குங்க. ஏன்னா ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்தோம்னா நமக்கு வடை நல்லா இருக்காதுங்க. அதனால் இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சில பருப்பு நல்லா முழுசாகவே இருக்கணுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு கப் வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம மல்லித்தழை, இது எல்லாத்தையுமே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சும்மா ஒரு பீஸ் போட்டு பாருங்கள். கொஞ்சம் உப்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் குட்டி குட்டி உருண்டையாக எடுத்துக்கலாங்க. நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு பீஸாக டக்கு டக்குன்னு தட்டி போடணும். நம்ம எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து சூடு இல்லாமல் இருக்கக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். அப்போ தான் வந்து வடை வந்து ஈக்குவலாக நல்லா வெந்து வருங்க. லைட்டாக கையில் எண்ணெய் தண்ணி தடவிட்டு நம்ம அந்த லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம போடுறோம் இல்லைங்க, அதிரசம் எப்படி போடுவோம், லைட்டாக தட்டி போடுவோம் இல்லைங்க, அதே மாதிரி தாங்க இது தட்டி போட்டுக்கலாம். நம்ம ஒரு ஆறு வடை நல்லா நம்ம எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி நம்ம தட்டி போட்டுக்கலாங்க. எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா ஹீட்டாக இருந்துச்சுன்னா மேலே வெந்தாப்புல இருக்கும், உள்ளே அப்படியே மாவாக இருக்கும். அதனால் தீ வந்து எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு நுரையாக இருக்கு இல்லைங்க. அப்புறம் நல்லா நுரை அடங்குனதுக்கப்புறம் தான் நம்ம வடை எடுக்கணும். நல்லா ரெண்டு பக்கமும் வடையை திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் ஈக்குவலாக உங்களுக்கு வெந்து வருங்க. பாருங்கள் நல்லா ஒரு முக்கால்வாசி எண்ணெயில் வந்து நுரை அடங்கிருச்சு இல்லைங்க, நல்லா கோல்டன் கலராக வந்துருச்சுங்களா. அந்த டைமுக்கு நம்ம வடையை எடுத்துக்கலாங்க. பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமுக்கு நம்ம வடையை எடுத்துடலாங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.